கையில் தான், சரிங்களா?
அப்படியே இருங்க.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இது பார்த்துக்கோங்க.
ஒரே நிமிஷம் சார்.
ம் ம்
ஓகேக்கா.
அண்ணா, அந்த சீட்டு காட்டுங்க அக்கா, அந்த சீட்டு மட்டும் காமிக்கா.
தலைகீழ இருக்கு பாருங்க, தலைகீழ இருக்கு. மேடம் அப்படியே இருங்க ஒரே நிமிஷம்.
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
அங்கே ப்ரெஸ் மீட் அங்கே கொடுப்போம். அது இருங்க, எல்லாம்
ஓகே மேடம், அவர் வந்து விளக்கமா கொடுத்துருக்கிறாரு.
ஓகே ஓகே thanks.
நாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு நேர்காணலுக்கு இன்னைக்கு வர சொன்னாங்க. இங்க பாருங்க, இதுக்கு ஆதாரம் இது வந்து சொன்னாங்க. வர சொல்லிட்டு எங்களை அவமானப்படுத்திட்டு இப்ப கேட் எதுக்கு சாத்துறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. போன வாட்டி வர சொன்னாங்க, கோகிலேந்திரா வந்து ஓடிட்டான். அப்புறம் என்ன கேக்குறாங்க, ஏன் ஓடுறாங்க அப்படின்னு. ஓடினவன் அவ, அவளை கேட்கணும். நான் ஸ்டில் அங்க நின்ன இல்ல, நின்னு என் ஃபார்மை வாங்கியிருக்கணும். அவளு வாங்காம ஓடி போயிட்டாங்க. இன்னைக்கு நான் ஆதாரத்தோட வந்திருக்கேன். பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு என்ன வர சொன்னாங்க. வந்த உடனே எனக்கு கார் அடிக்கிறாங்க, கார் உடைச்சிட்டாங்க, எல்லாரும் அசிங்கமா பேசுறாங்க. எதுக்கு இப்படி பண்றாங்க எனக்கு தெரியல.
நீங்க கட்சியில் அடிப்படை உறுப்பினரா இருக்கிறீங்களா?
ஆ இந்தா இங்கே வாங்க.
ஆமா, இங்க பாருங்க, உறுப்பினர் அட்டை என்னோடது.
அம்மா போட்டு கொடுத்தது
இது என்னோட தாயார் எனக்கு சைன் போட்டு கொடுத்தது.
இருந்தாரு. அந்த அட்டை
அதுக்கு நான் ஃபார்ம் எழுதி கொடுத்தேன், அது எனக்கு கொடுக்கவே இல்லை. அது கொடுக்கவே இல்லை எனக்கு. எங்க அம்மா, என் தாயார் வந்து ரெண்டு வாட்டி வாங்கினது நான் வச்சிருக்கேன். நாங்க ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு கொடுத்திருந்தோம்.
ஆண்டிப்பட்டி.
இது மூலம்.
அன்னைக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லி அப்செட் பண்ணிக்கிட்டு வாங்கிட்டு இன்னைக்கு ஏன் எங்களுக்கு இது வந்து தெரிச்சி அடிக்கிறாங்க எனக்கு தெரியல. என் காரெல்லாம் உடைச்சிட்டாங்க, கேட்டு சாத்துறாங்க, போப்பா போப்பான்றாங்க. எடப்பாடி சொல்லாம அவங்க இவங்க எல்லாம் கட்சிக்காரங்களெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. இது பண்றது ரொம்ப அநியாயம். அவருக்கு கூட கூட சீக்கிரமா எனக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை அவருக்கு வரணும். பதில் சொல்லிதான் ஆகணும் எடப்பாடியாரு. அவங்கள கூட்டாளிகளும் எனக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா இது பெரிய லெவலுக்கு போகும். என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன், நீங்களும் பண்ணுங்க, நானும் பாக்குறேன். ஆல்ரெடி உங்க மேல தப்பான அபிப்பிராயம், தப்பான இதெல்லாம் கருத்துக்கள் போயிட்டு இருக்கு. இது உங்களுக்கு நல்லது இல்ல எடப்பாடியாருக்கு நான் சொல்றேன். ஏற்கனவே நான் ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தேன். சுற்றுப்பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வேண்டாம் அம்மா கட்சியிலேயே இருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி வேண்டாம், எல்லாம் எங்க போனாலும் அதே தான், ரெட்டையில கூட இருந்தாதான் உங்களுக்கு நல்லா இது, அம்மா பதில் நீங்க அம்மா இருங்க, கட்சிக்கு வராமையே இவ்வளவு செய்றீங்க, கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய செய்வீங்க அம்மா, நீங்க வாங்க வாங்கன்னு சொல்லி நான் அதை கேன்சல் பண்ணிட்டு சரி ஓகே அவரே சிஎம்மா இருக்கட்டும், நாங்க வந்து பேசிக் லெவல்ல வாங்கி போலாம், ஏதோ ஒரு கட்சிக்கு எம்எல்ஏ இருந்தா கூட என்ன மக்கள் சேவை நான் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். இன்னைக்கு அன்னைக்கு ஃபார்ம் கொடுத்தாங்க, ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம், வாங்கிட்டாங்க. இன்னைக்கு ஏன் எங்களை மறக்கணும்? இங்க ஏன் இன்னைக்கு எங்களுக்கு கூட சண்டைக்கு வரணும்? ஏன் ஒருவேளை பயந்துட்டீங்களா எடப்பாடியாரா? நீங்க பயந்துட்டீங்களா?
உங்க தொண்டர்களை விட்டு என் காரை அடிக்க சொல்றீங்க. நீ எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியும். நீ யார் கால் தொட்டு கும்பிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும். உனக்கு இவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். இங்க பாரு, நான் வந்து சும்மா வரல, பணம் கட்டிட்டு தான் வந்திருக்கேன்.
இருக்கிறீங்களா?
என்னோட கட்சி ரன் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு, அது நல்லா தான் போயிட்டு இருக்கு. அதுல நல்ல திட்ட உதவிகள் எல்லாம் கண்ணில்லாதவங்களுக்கு ஹேண்டிகேப்ஸ்க்கெல்லாம் நான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு வேண்டாம், எங்க அம்மா கட்சியில போலான்னு சொல்லி தான் நான் வாங்கினது.
இல்ல, நீங்க ஒரு நீங்க கட்சி நடத்திட்டு இருக்கும் பொழுது இன்னொரு கட்சியில எப்படி நீங்க அடிப்படை உறுப்பினரா இருக்கவே முடியும்?
இல்ல, எனக்கு சமூக சேவை மாதிரி தான் நடத்திட்டு இருக்கேன். கட்சி என்னோட கட்சி நான் ரெஜிஸ்டர் பண்ணல இன்னும்.
இப்ப கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கீங்களா, அது என்ன இருக்கு, என்ன போயிட்டு இருக்கு?
அது
எதனால உங்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க?
தெரியலையே, எனக்கு தெரியல.
அது அவங்க கேளுங்க.
அன்னைக்கு கொடுத்தாங்க இல்லைங்களாங்க, அன்னைக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் உள்ள விடல? இன்னைக்கு ஏன் உள்ள விடல எனக்கே தெரியல.
இல்ல, நீங்க டிடி தான் கொடுத்திருக்கீங்க, ஆனா விருப்ப மனு கொடுக்கலன்னு சொல்றாங்க.
விருப்ப மனு எல்லாம் கொடுத்தாச்சு. ஏன் நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுவாங்க எனக்கு தெரியும். நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அப்ளிகேஷன் வாங்கினதும் நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்ததும் நான் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். பொய்யே சொல்லக்கூடாது.
என்ன பண்ணாங்க மேடம்? அங்க வந்து என்ன பண்ணாங்க?
வந்த உடனே சார் என் காரை தட்டுறாங்க, உள்ள வண்டி விடக்கூடாது, கார் விட்டு இறங்க கூடாது, ஓடு போங்க போங்க போங்கன்ட்டு என் காரை கல் எடுத்து அடிச்சாங்க. எதுக்கு பண்ணணும்? நீ ஒரு சிஎம்மா? ஒரு பொம்பளை போய் துறக்கிறேன், நீ ஒரு சிஎம்மா? நீ சிஎம் ஆக முடியுமா சொல்ற? நான் சொல்றேன், ஒரு பெண்ணை வந்து துரத்துறியா, நீ ஒரு ஆம்பளையா? நான் கேக்குறேன்,
எவிடன்ஸ் இருக்கு, விடுவோம். எவிடன்ஸ் பெரிய எவிடன்ஸ், அம்மா கொடுத்த எவிடன்ஸ் இருக்கு.
நான் கேக்குறேன், நானு நான் கேக்குறேங்க, நீ ஒரு ஆம்பளையா?
இப்ப பெரிய பெரிய லெவல்ல இருக்கு.
நீ ஒரு ஆம்பளையா? கூப்பிட்டு என்னம்மா இல்ல குடுக்க முடியாதுன்னு சொல்லிருக்கலாமே. ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்திருந்தா நீ சரியான ஆம்பளைன்னு நான் நினைச்சிருப்பேன். நீ வந்து வரவே கூடாதுன்ட்டு உன் தொண்டர்கள் கிட்ட சொல்லி என் காரை அடிச்சிருக்க. இதுக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.